வணக்கம், காங்கயம் கன்னிமார்லேருந்து உங்கள் ரேணுகா பேசுகிறேன். இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, நாம கடக ராசியை பற்றி பார்க்குறோமுங்க. கடக ராசி அப்படிங்கிறது 12 ராசிக்கும் அதாவது காலச்சக்கரத்துக்கு 12 ராசி, அதில் 4வது ராசியாக இருக்கக்கூடியது கடக ராசி. சந்திரன் ஆட்சி பெற்ற ராசி கடகராசி. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு உண்டான ராசியே கடகராசி. பொதுவாக கடகராசிக்காரர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எந்த ஒரு இடத்துலையுமே தைரியமாகவும் துணிச்சலாகவும் கொஞ்சம் வேகமாகவும் சலசல சலசலன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்துக்கிட்டே இருக்கும். தான் தன் குடும்பம் தன்னை சார்ந்தவர்கள்னு சொல்லி சுயநலமா யோசிக்கக்கூடிய எண்ணங்களும் இவங்களுக்கு இருக்கும். அதாவது அடுத்தவங்களை பத்தி யோசிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க குடும்பம், அவங்க அவங்க குழந்தைங்க, அவங்க அவங்க வீடு, அவங்க அவங்க அம்மா அப்பா, நம்மளை சுத்தி நம்ம கூடயே சாதகமா நடக்கணும், நம்ம கூடயே எல்லாரும் ஒன்று இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. மற்றவங்களுடைய சேர்க்கை அதை பத்தி எல்லாம் யோசிக்காம தான் தன்னை சார்ந்தவர்கள் அப்படின்னு மட்டும் யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு எண்ணங்கள் எல்லாம் என்ன, பணங்காசு சேர்த்தணும், வீடு, வண்டி, வாகனம் அப்படிங்கிற பொருளாதார சேர்க்கையை பத்தி மேலும் மேலும் வளர்ச்சியை பத்தியோட சிந்தனைகளே இவங்களுக்கு அதிகம் இருக்கும். பொதுவாகவே கடக ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும், இந்த புரட்டாசி மாசத்தோட ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடக ராசிக்கு ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணங்கள் சிதறடிக்கும். அதாவது நம்ம நினைச்சது நடக்காது, நடக்கிறதுக்கு கொஞ்சம் மன உளைச்சலுடன் கூடிய நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு டக்கு டக்குன்னு மறந்து போயிடும், படிக்கவே தோணாது. அப்படியே படிக்க தோணாலும் படிச்சது மறந்துருமுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம், அதாவது அந்த இடத்துல நம்ம ஹாஸ்டலில் ஒரு குழந்தை தங்கி படிக்கிறான்னு வைங்க, அந்த குழந்தைக்கு என்னமோ ஒன்று ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுத்தலாகவே இருக்கும். நல்லா படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சில தடுமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்குமுங்க. ரெண்டாவது வேலை செய்கிறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொழில்துறை அடிமை வேலையே செய்கிறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு வேலைக்காக இடமாற்றம் கட்டாயமாக பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி முதல்ல செஞ்சிட்டு இருக்கிற இடத்துல நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒன்று சம்பளம் கிடைக்காது, சம்பளம் குறைவாக கிடைக்கும், இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நிறைய டாமினேட் வந்துடும். அதனால அதுக்காகவே நம்ம இடம் மாற வேண்டிய சூழ்நிலை வரும் தொழிலுக்காக. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருமானத்தில் கொஞ்சம் தொய்வடையத்தான் செய்யும், பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது, இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போய்க்கலாம். நஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வராது, இருந்தாலும் கொஞ்சம் தொழில தொய்வடையத்தான் செய்யும். சரி, வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாசத்தை பொறுத்தளவு அதாவது கடகராசிக்கு கேந்திராதிபதிக்கு லாபாதிபதி கேதுவாய் போய் அமர்ந்து இருக்கிறதுனால நீங்க வண்டி வாகனம் வாங்குறதை இப்போதைக்கு யோசிக்க வேண்டாம். உங்க ஜாதகத்துல எப்படி அமைப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பயணிக்கணும். ஆனால் பொதுவா இன்னைக்கு கடகராசிக்காரர்கள் பெருசா வண்டி வாகனம், வீடு, இடந்தடம் வாங்குறதெல்லாம் இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கலாமுங்க. திருமண யோகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, திருமணம் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா கலஸ்தரஸ்தான அதிபதியே ராசிக்கு 9ல பயணிச்சு இன்னைக்கு வக்ரகதியில எட்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. அதனால திருமணம் கொஞ்சம் தாமதமாகும். ஆனாலும் கூடிய விரைவில் நல்ல ஒரு மங்களகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓகே, அடுத்து கடகராசிக்காரர்கள் இத்தனையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஓகே, இதுக்கு என்னங்க வழி, என்ன வழிபாடு பண்ணனா நாங்கள் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு ஒரே வழி என்ன? நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள் வழிபாடு. இல்லை உங்க வீட்டுக்கு அருகாமையில் உலகளந்த பெருமாள் இருந்தா பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அது என்ன கிழமை போகலான்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா அனைத்து விதமான சகல சௌகரியங்களும் உங்களுக்கு மேன்மேலும் வளர்ச்சி அடையுமுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.